Nextgen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மறக்க முடியாத மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடம். ஏன்னா பல ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை, மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடந்திருக்கு. sani peyarchi, guru peyarchi, அதுக்கடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பொதுவாக ஒரு ஒரு வருடம் எடுத்துக்கிட்டால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் மட்டும்தான் ஒரு வருடத்துக்கு ஒருக்க மாறுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனால் மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அது வந்து முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த செயல்பாடே நடக்கும். ஸோ அந்த செயல்பாடு ஒரு அற்புதமான விஷயங்கள் நமக்கு இப்போ நடந்திருக்கு. இந்த மே மாதம் எண்டுக்குள்ளே எல்லா கிரக பெயர்ச்சியும் நடந்துருச்சு. அதாவது sani peyarchi நடந்துருச்சு. வருடக்கோள்களான சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேது பகவானுடைய செயல்பாடுகள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியை நோக்கி பயணிச்சிட்டாங்க. ஸோ இந்த பயணங்கள் மூலமாக ஒரு மாதத்தின் துவக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கிரகங்கள் மொத்தமாக பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ அந்த வருடத்தில் அந்த மாதத்தின் துவக்கம் எப்போ அப்படின்னா கரெக்டாக ஜூன் மாதம் தான். இந்த ஜூன் மாதம் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஓகே, இது ஒரு விஷயம். இதில் இந்த நம்ம மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மாத பலன் எடுக்கணும்னா மெயினாக அதுக்கு எந்த கிரகத்தை எடுத்துக்கிறோம்னா சூரிய பகவானை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத பலன்கள் மெயினாக எடுக்க முடியும். ஸோ மற்ற கிரகங்கள் வந்து அந்த எந்தெந்த ராசியில் எத்தனாம் இடத்துல இருக்காங்களோ அதனுடைய தன்மையை வச்சு தான் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் துவக்கத்தில், இந்த மாதத்தோட துவக்கத்தில் சூரிய பகவான் ரிஷப ராசிக்குள்ளே இருப்பார். கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி வரையும் ரிஷப ராசி. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு, மிதுன ராசிக்குள்ளே சூரிய போயிடுவார். அதே போல் இந்த மாதத்தில், இந்த ஜூன் மாதத்தில் கிட்டத்தட்ட புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ராசிகளுக்கு பய பயணம் செய்கிறார். ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட மே அதாவது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயணிப்பார். அடுத்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயணிப்பார். ஸோ இப்படி அவருடைய செயல்பாடில் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான மிக முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் கரெக்டாக இந்த மாதம் ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்கு, இது மேச ராசிக்குள்ளே வந்துடுவார். எண்ட் ஆஃப் பாயிண்டில் தான் என்ன பண்ணுவார் சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசிக்குள்ள நுழைவார் இந்த மாதத்தோட எண்ட் ஆஃப் பாயிண்டில். ஓகேவா? அதே போல் குரு பகவான் ஆல்ரெடி வந்து எங்கே இருக்காருன்னா நம்ம மிதுன ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதே போல் கேது பகவான் வந்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய கன்னியிலேருந்து இங்கே வந்துட்டார், சிம்மத்துக்கு வந்துட்டார். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் அவர் கரெக்டாக ஆறாம் தேதி ஆறாம் ஐ மீன் ஆறாம் தேதி எண்டு ஏழாம் தேதியிலேருந்து அவர் எங்கே ட்ராவல் பண்ணுவார்னா சிம்ம ராசிக்குள்ளே ட்ராவல் பண்ணுவார். செவ்வாயும் கேதுவும் இணைந்து சிம்ம ராசிக்குள்ளே இருப்பாங்க. அதுக்கடுத்து டைரெக்டாக எந்த கிரகம் வருதுன்னா ராகு பகவான் தான் கும்ப ராசிக்கு. மிட்ட மீதி இட கட்டங்கள் அப்படிலாம் கிரகங்கள் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ ராகு பகவான் வந்து நம்மளுடைய கும்ப ராசிக்குள்ளே இருப்பார். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்குள்ளே, அதாவது சாரி சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே இருக்கார். குரு வீடுனால ரெண்டு வீடுனால நம்ம தனுசு சேர்த்துட்டோம். அப்போ மீன ராசிக்குள்ளே சனி பகவான் இருப்பார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை, என்னென்ன விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மாத பலன்களே, பொது பலன்களே. இந்த பொது பலனில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் உறுதியாக வீடியோக்குள்ளே வாங்க. உங்களுடைய ராசிக்கான பதில்களை நீங்கள் உறுதியாக பார்க்க முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்களை ஜூன் மாதம் மூலம் ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் இயக்கப் போகிறார்கள் என்பது உண்மை. அப்படியே உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆட்டோமேட்டிக்காக குருவின் பார்வை மூலமாகவே கிடைக்கப் போகிறது. இந்த கோச்சார ரீதியான கிரகங்களான சூரிய பகவான் உங்களோட லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்த போகிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குருவும் சூரியனும் இணையிற காலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகமான காலம்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்குரிய விஷயங்களை கொடுக்க போகுது. அதிகமான லாபங்கள், நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் இடத்த அதிபதியான சூரியன் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத அதாவது ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குருவோடு சேர்ந்து இணைக்க போகிறார். அப்போ உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும், ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆஃப் சேஞ்சஸ். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அரசாங்க வேலையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் அரசாங்க பணியில் தான் ஏன் இருக்கேன் அப்படின்னா அரசாங்கத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் நார்மலாக போயிட்டு இருந்தாலே திடீர்னு ஒரு சேவை செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு குணம் உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தவறு என்றால் தட்டி கேட்பது, அதாவது முகத்துக்கு நேரம் சொல்கிறது, தப்புன்னா தப்பு தான் அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க. பின்னாடி போய் இன்னொருத்தவங்க கூட சொல்லி அவங்க மூலமாக இன்னொரு மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ணுற ஆளே நீங்கள் கிடையாது. தப்பு பண்ணியா நீ தப்பு பண்ண அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசுகிற நபர் தான் நீங்கள். ஸோ அப்போ ஒரு குற்றத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு யார் கொடுத்தான்னா உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற சனி பகவான் தான் கொடுத்தார்.
அதான் உங்களுக்கு தராசு வச்சுருக்காங்க. இந்த தராசு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். நீதியரசர் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம தராசு உபயோகப்படுத்துவோம். தொழில் வியாபாரிகளுக்கு பயன்படுத்தலாம், வியாபாரிகள் தராசு யூஸ் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சட்டத்தை திருத்தக்கூடிய ஆற்றல், ஒரு சட்டத்துக்கு ஒரு தவறு பண்ணவனுக்கு சட்டப்படி தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையான தன்மை, இங்கிட்டும் போகாமல் அங்கிட்டும் போகாமல் நான் சரியான பாதையில் இருப்பேங்கிற தன்மையை உங்களுக்கு கொடுத்ததுக்கான காரணமே சனி பகவான் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றதுனால தான். இதுதான் ரியல். ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நல்ல விதமான மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. வெளியூர் வெளியூருக்கு போவதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. கொஞ்சம் முயற்சிகளில் நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்யலாம்னு எடுக்கிற முயற்சியில் கூட நீங்கள் வெற்றி பெற்றுவீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுங்கெல்லாம் கிடையாது. சாதாரணமாக செய்யலாம். முன்னாடி உள்ள ஒரு ஒரு என்ன சொன்னால் மன ரீதியாக நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் நாளைக்கு அந்த விஷயத்தை செய்யணும், இந்த விஷயம் செய்யணும் அப்படிங்கிற யோசித்தது. ஸோ அதே போல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் உழைப்பை கொடுத்து போரான் போராடின காலகட்டம்லாம் இந்த மாதம் கிடையாது. குருவின் பார்வை உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாதையாக, நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ இன்னொன்று, நம்மளோட துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். ஆறில் சனி பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் அதிகமாக தூக்கத்துக்கு கவனம் செலுத்த வேண்டிய காலம். கேது என்னதான் வெளியே போயிட்டாலும் சனி பகவான் பார்க்கறனால வேகமாக தூங்கிட்டால் நிம்மதியாக தூக்கம். நீங்கள் சனி பகவானுடைய இயக்கத்துக்கு போய் அவருடைய குணாதிசயத்துக்கு போய் கொஞ்சம் லேட்டாக தான் தூங்குவோமே, நமக்கு தான் தூக்கம் வரலையில், முழிச்சே கிடப்போம் அப்படின்னு உட்காந்தீங்கன்னா தூக்கத்தை கெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்திலேயே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்கிறார். பதினொன்றாம் இடத்துல யாரோட சேர்ந்திருக்கார்? கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான கும்பராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையா மூலமாக, சமசப்தம பார்வை மூலமாக பார்க்கிறார். ஸோ இந்த பார்வை தன்மையில் என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் குரு பெயர்ச்சியில் நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கோம், நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு. ஸோ இந்த செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து பார்க்கறதுனால இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இப்போ கன்சீவ் ஆகிறவங்க இந்த July I mean June to ஜூலைக்குள்ளே கன்சீவ் ஆகிறவங்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம் உண்டு என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருக்கிற உண்மை. ஸோ இதில் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியோட சுய ஜாதகம், அதே போல் நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய சுய ஜாதகம், இதையெல்லாம் மெயினாக கணக்கிட்டோம்னா என் குழந்தையோட செயல்பாடை ரியலாக உணர முடியும். அதாவது குரு திசை, குருவோட புத்தி, குருவோட அந்தரம், குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியவோ லக்னத்தையோ தொடர்பு கொண்டால் நம்ம சொன்னது நடக்க போகிறது நிதர்சனமான உண்மை. மிகப்பெரிய நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொன்னது உண்மையிலேயே உங்களுக்கு நடக்கும். நேர்மை, உண்மை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்றவாறு நீங்கள் செய்கிறனால உங்களை மதிப்பளித்து சிறந்த சமூக சேவகர், சேவகி அப்படின்னு சொல்லி அரசாங்கம் மூலமாக கூட உங்களுக்கு பட்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதற்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் கொடுக்கிறது. நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஜூன் மாதத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே இந்த வழிபாடு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே எப்படி எடுக்கணும்னா உங்கள்கிட்ட பேசிக்க இருக்கும்போது நம்மளுடைய மனதில் என்ன தெய்வம் உதயமாகிறதோ. இப்போ நான் இந்த வீடியோ வந்து துலாம் ராசி பேசிக்கிருக்கேன். ஸோ என் மனசில் இந்த இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, கோச்சார கிரகங்கள் கொடுக்குற இன்ட்யூஷன், இந்த வழிபாடு பண்ண சொல்லு அவங்கள அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை தான் வச்சு தான் சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நரசிம்மர் வழிபாடை பின்பற்றுங்க. நரசிம்மர் வழிபாடை பின்பற்றி நீங்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, தோல்வி இல்லாத வாழ்க்கை உண்டு. என்னாலும் துள்ளி குதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜூன் மாதத்திலிருந்தே துலாம் ராசிக்கு இயங்கப் போகிறது என்பது உண்மை.